சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பை ஐக்கிய நாடுகள் சபையின் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்க இந்தியா தீவிர முயற்சி எடுத்து வருகிறது. பெஹல்காம் பகுதியில் ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் துணை அமைப்பான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த அமைப்பை ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலில் 1267 கமிட்டி எனப்படும் தடைகள் குழுவில் சேர்க்க இந்தியா தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. 1267 கமிட்டியானது 1999ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இதில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர மற்றும் தற்காலிக உறுப்பு நாடுகள் இடம்பெற்றிருக்கும். IS மற்றும் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்புகளின் நடவடிக்கைகளை ஒழிப்பதே இதன் முதன்மையான நோக்கமாகும். இந்த பட்டியலில் ஒரு பயங்கரவாதியையோ அமைப்பையோ சேர்க்க வேண்டுமானால் அனைத்து உறுப்பு நாடுகளும் ஆதரவளிக்க வேண்டும். ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை இந்த பட்டியலில் சேர்ப்பதற்கு இந்தியா 3 முறை முயற்சி மேற்கொண்டது. சீனா இதற்கு தொடர்ந்து தடை விதித்து வருகிறது. இந்நிலையில் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை 1267 கமிட்டியில் சேர்ப்பதற்கு இந்தியா முயற்சித்து வருகிறது. இதற்காக இந்தியாவின் தொழில்நுட்ப குழுவினர் ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் இருக்கும் நியூயார்க் நகருக்கு சென்றுள்ளதாகவும் பெஹல்காம் தாக்குதல் குறித்த விவரங்களை கொடுத்து த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்புக்கு தடை விதிக்க வலியுறுத்த இருப்பதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. ஆனால் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பு நாடாக பாகிஸ்தான் இருக்கும் நிலையில் இந்தியா எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.